போசங்க போனதான் நாங்க போக முடியும். போனதை நாங்க போக முடியும்.
உங்க குடும்பத்தை பேசுறீங்களா?
நான் ஏதாவது குடும்பத்தை பேசுனேன் சார். சார், ஒரு வீடியோ போடுறீங்க, ஒரு பொறுப்புனா நியாயம்னா என்ன, தர்மம்னா என்ன பார்த்து போடுங்க சார்.
எங்க அப்பாவை பத்தி
பார்த்து தான் போடுறாங்க, பார்த்து தான் போடுறோம், வீடியோ பார்த்து தான் போடுறாங்க.
பார்த்து போடுங்க. சார். ஒரு லோனுக்கு இவ்வளவு கமிஷன்.
இப்படி வந்து காலையில இருந்து 8 மணி வரைக்கும் வீட்டு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு குடும்பத்தை இழுத்து பேசுறாங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்க இதே வீடியோ எனக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டீங்க, ஞாபகம் இருக்குதுங்களா?
நாங்க இன்னும் 100 வீடியோ போடுவோம் மேடம்.
நாங்க ஒரு வீடியோ மட்டும் போடலைங்க.
இன்னும் 100 வீடியோ போடுவோம் மேடம்.
1008 வீடியோ போட்டிருக்கோம், ஒண்ணு மட்டும் இல்லை.
அராஜகம் நடக்குதோ அங்கெல்லாம் வீடியோ போடுவோம்.
என்ன வீடியோ போட்டாங்க தெரியுங்களா? தலைவிங்க கமிஷனுக்காக வந்துட்டு ஆளுகளை சேர்த்து விட்டு பாமர மக்கள் வந்துட்டு உள்ள கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து சேர்த்து விட்டு போட்டு தலைவி கமிஷனுக்காக சேர்த்து விட்டுறாங்க. அந்த பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு இதை போடுறீங்க. இப்ப இதே தலைவியம்மா வீட்டுல வந்துட்டு ஒரு அதே இப்ப தலைவியம்மா வீட்டுல வந்துட்டு லோன் கேட்டோம்னா தலைவியம்மாளுக்கு நீங்க இன்னொரு
கரெக்ட் தானே? தலைவி அம்மா கட்டிட்டாங்கல்ல, அவங்க சேர்த்து விட்ட ஆளு தானே கட்டல, அவங்களுக்கு என்ன இவங்க
அவங்க ஆளு தானே கொடுக்குறீங்க.
அவங்க பணத்தை அவங்க கட்டுங்கன்னு சொன்னாதான் சார் பிரச்சனை.
சரி, அப்புறம்
அப்ப உட்காந்துட்டு
அப்புறம் எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க?
ஏங்க, இப்ப யார் பேசுனா?
அப்புறம் எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க?
சார், சார் முன்னாடி தானே சார் சொல்லிட்டு இருந்தேன். வேற யார்
நீங்க கட்ட முடியாது, கட்ட முடியாது, சுத்தமா கட்ட முடியாது சொல்லுங்க. பாத்துக்கலாம், கோர்ட்ல போய் பாத்துக்கிட்டவங்க. உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போனா அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
போலீஸ் ஸ்டேஷன் போய் போயிருக்காங்க.
அங்கிள் அங்கிள் அடுத்தவங்க இல்லைங்க அங்கிள், அடுத்தவங்க காசெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணுங்க.
அடுத்தவங்க காசை நாங்க
அடுத்தவங்க காசு இல்ல இல்ல, அடுத்தவங்க காசை வந்து இவங்க கிட்ட கேட்க வேண்டாம்னு சொல்லுங்க.
அது கேட்கணும்னா சொல்லியாச்சுங்க.
அப்படியே கேட்கலாம் சார்.
பேசிட்டு இருக்காங்க.
20 வருஷம் எங்களோட அவங்க கஸ்டமர் சரிங்களா? இவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கம்பெனில இருக்குது. இவங்க வந்து இப்ப உங்களை நான் சொல்லிட்டேன், அம்மா.
இப்ப அதுக்கு தான் இப்ப உட்கார்ந்துட்டு நீங்க அவங்க அப்பா கட்டணும், அவங்க கட்டணும்
ஒரே நிமிஷம் இருங்க சார். நான் சொல்லிட்டேன் அம்மா, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அப்படியே சொன்னா சொல்லியே கற்பகம்மா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்த கலெக்ஷன் வந்துட்டு நாங்க ஏதாவது சப்போர்ட் கேட்டா பண்ணி மட்டும் கொடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அப்படியே சொல்லிட்டேன்.
சரி,
வேற நான் எதுவுமே சொல்ல கிடையாது.
இன்னும் அடமான போனை கொண்டு போய் அடமான வச்சு, வண்டியை கொண்டு போய் அடமான வச்சு, முக்காவாசி இந்த குழுவுனாலதான் நான் சொல்றேன், எங்க வீட்டுக்குள்ள சண்டை வரும்.
யாருக்கு யாருக்கு போட்டு கட்டாங்க? முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. யார் பணம் எதுக்கு போட்டு கட்டுறீங்க நீங்க?
இந்த சார் ஆக்சுவலா இந்த பிரச்சனை 6 மாசத்துக்கு
இன்னும் வண்டியை திருப்பினாங்களாக்கா?
இதெல்லாம் வந்து அதான் நம்ம தான் ஏற்படுத்திக்கிற தப்புங்க.
நீங்க இல்ல, அவங்க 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 பொண்ணு முன்னாடி, அவங்க முன்னாடி, எல்லாத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனாலதான் அவங்க கட்ட முடியலன்னு சொன்னா பொண்ணுங்க அவங்க
உடம்பு சரியில்லாத வாரத்துல சொன்னேன். உடம்பு சரியில்லாத வாரத்துல ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னு சொன்னே ஒழிய அதனால கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க சார். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நீங்க பணம் வந்தீங்கன்னா, பணம் வந்து வாங்க வந்தா அதுக்கு மட்டும் கேளுங்க.
நீங்க வந்தீங்களா, கொடுக்குறீங்களா, எவ்வளவு கலெக்ஷன் வருது, அதை மட்டும் வாங்கிட்டு நீங்க கிளம்புங்க. உட்கார்ந்து காலையில 8 மணிக்கு உட்காருவீங்க.
அப்புறம் நீங்க
பேசிட்டு இருக்கீங்க.
காசு அடியாது சொல்லுதா சொல்லையா?
நாங்க ரெண்டு கூப்பிட்டு இருக்காங்க, இடையில நீங்க வந்திருக்கீங்கல்ல சார்.
சரி, அப்போ உட்காருங்க, உட்காருங்க. இப்போ
உட்காருங்க சார், கலெக்ஷன் வாங்கிட்டு போறோம் சார்.
அது இருக்கிற கலெக்ஷன் கொடுக்குறீங்களா?
இது என்னங்க கலெக்ஷன்?
அது போய்
யாருக்கு? நீ உங்களோட அமௌண்ட்.
கட்டிட்டேங்க.
வந்தவங்களுக்கு கொடுக்கணும். வந்தவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து உங்க வீட்டுல வாங்க வேண்டாம். உங்க வீட்டுல எதுவுமே நடக்கக்கூடாது.
அதை நான் சொல்லிட்டேன் சார்.
என்னங்கக்கா?
சென்ட்ரிங்க வேணாம்னு சொல்லிருங்க.
சென்டரே இங்க வேண்டாம். நீங்க இங்க வரவே கூடாது.
சரிங்களா?
பைத்தியம். கையை கட்டி பேசினா அடிச்சா விடுங்க.
என்ன இங்க வந்து நின்னு நிக்கவே கூடாது. என்ன அவங்க அவங்க காசை அவங்க அவங்க இடத்துல போய் வாங்க சொல்லுங்க. உங்களோட காசை உங்க அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருங்க, இல்லாட்டி நேர்ல போய் கொடுத்துருங்க. இல்லாட்டி அங்க நிக்கிறத அங்க கொண்டு போய் கொடுத்துருங்க.
சார், நான் தெளிவா சொல்லிட்டேன்.
என்னங்க சும்மா இங்க வந்து நின்னுட்டு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால கட்டல, அது கட்டல, இது கட்டலன்னு அதெல்லாம் தப்பு.
சார் எங்களுக்கு சங்கடம் தான் சார். காலையில நீங்க உட்கார வச்சு.
அதான்
நீங்க அதெல்லாம் வந்து ஒரு வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல வந்து இதுல இப்படி பண்றது தப்பு.
சார் எங்களை இங்க உட்கார வைக்கவே வேண்டியது சார். ஐயா இது நாள் வரைக்கும் உட்கார்ந்தோம் சார். 17 வருஷமா உட்கார்ந்தோம். இப்பதான் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. இனிமேல் நாங்க உட்கார மாட்டோம்.
மேடம், 17 வருஷமா எந்த ஸ்டாஃபும் வந்து எங்க வீட்டுல உட்கார்ந்தது கிடையாதுங்க. நீங்க வந்ததுல இருந்து என் வீட்டுல அத்தனை ஸ்டாஃபும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. கலெக்ஷன் நின்னுச்சு.
என்ன பிரச்சனை? நான் ஏதாவது
நீங்க பேசுறது முதல்ல கரெக்டா பேசுங்க.
ஓ, இப்ப நான்
ஒவ்வொருத்தருக்கும்
சரிங்க அக்கா, அவங்களுக்கு என்னவோ அதை பார்த்து இது பண்ணி விட்டுருங்க. நான் அவங்க கிளம்பிடுவாங்க, இனிமேல் வர மாட்டாங்க.
எல்லாருக்குமே இருக்குதுங்க.
சரிம்மா.
அக்கா.
ஏய், போய் பணம் எடுத்துட்டு வா, போ.
இப்ப இருக்கிற கலை இப்ப இருக்கிறத கொடுத்து அவங்க தாட்டி விடுங்க முதல்ல. சரிங்களா?
எடுத்து போறாங்க.
அடுத்து அவங்க அவங்ககிட்ட போய் வாங்கி சொல்லிருங்க. அவங்க ஆதார் கார்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஆதார் கார்டு அட்ரஸ் வச்சு கண்டுபிடிச்சு போய் வாங்க சொல்லுங்க.
அப்புறம் இதையும் போட்டு விட்டாங்க, கடனை வாங்கிட்டு ஊரு விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி மெசேஜையும் போட்டு விட்டாங்க.
மெசேஜ் போடுவாங்க, போட்டோ வச்சு தேடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஆர்பிஐ படிச்சு தந்துட்டா தான் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு டைம்
அவங்க ஆர்பிஐ எங்க படிச்சு வந்துருக்காங்க?
கட் பண்ணிடுங்க.
பின்னு.
அப்பவே உங்களை கலெக்ஷன் நான் தான் கேட்க மாட்டேங்க.